அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நோம்பில் நம்ம இருக்கிறோம். நோன்பு எல்லாத்துக்குமே ரொம்ப பிஸியாக போய்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா நோன்பு சீக்கிரமே வரப்போகுது. நம்ம நோன்பு திறந்துட்டு அடுத்து நம்ம தொழுதுட்டு
الحمد لله رب العالمين.
ரொம்ப ரொம்ப பிஸியாகவே போய்கிட்டு இருக்கு. நம்ம நோன்பு முடிகிற வரைக்கும் இனிமேட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். ஏன்னா ட்ரெஸ் வாங்கி முடிச்சிருப்பாங்க, அடுத்து வந்து பலகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்கவுங்க வீட்டில் எல்லாத்துக்கும் என்ன பிடிக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. அது மாதிரி சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கும் கண்டிப்பாக வந்து பலகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி செய்யும் போது முறுக்கு வந்து நிறையா பேருக்கு வந்து அமையாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த முறுக்கு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் ஆகாமல் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு மொறு மொறுன்னு முறுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி முறுக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸோடு ஃபாலோ பண்ணி செய்யும் போது எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. இன்றைக்கி வந்து முறுக்குக்கு வந்து ஐயாயிரம் இருபது அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் முறுக்கு வந்து நல்லாவே வரும். இது வந்து ஒரு படி எடுத்திருக்கேன். அளவுன்னு பார்த்தா ஒன்றரை கிலோ வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கழுவியும் காய வச்சு வெயில் போடுறதுனால சீக்கிரம் காஞ்சிரும். நீங்கள் மிஷினில் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே துணி வச்சு காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷின்லேயும் அரைக்க கொடுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கழுவி காய வைக்கல, தொடச்சிட்டு மட்டும் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி உளுந்தையும் கூட நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியை விரித்து தொடச்சிருங்க. மேலே பவுடர் மாதிரி இருக்கும், அதையும் தொடச்சிருங்க. நான் இன்னைக்கு எடுத்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். அதே மாதிரி உளுந்து வந்து அரை கிலோ உளுந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து உளுந்து பார்த்து வாங்கும் போது நல்லா பிராண்டட் உளுந்தாக வாங்கிக்கணும். அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது இது. அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வந்து பார்க்கறதுக்கும் சரி, நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நம்ம அரிசி உளுந்து எந்த அளவுக்கு கரெக்டாக எடுக்கிறோமோ அதே மாதிரி உளுந்தும் பக்குவமாக வறுக்கணும். அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுட்டு நீங்கள் வறுங்க. முறுக்கு வந்து டேஸ்ட்டாக வர்றதுக்கு முக்கிய காரணம் அந்த உளுந்து வறுக்கிறது தான். அந்த மாதிரி உளுந்து வந்து ரொம்ப அதிகமாக செவந்துடக்கூடாது. இப்படி கையில் பிடிச்சிங்கன்னா சூடு தாங்காத அளவுக்கு நம்ம இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும், லைட்டாக வாசனையோட. அது மாதிரி அரிசியோட உளுந்து சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்க கூடாது. உளுந்து வந்து திரும்ப பதத்து போயிடும். அப்போ வந்து முறுக்குடைய மொறுமொறுப்பு வந்து கண்டிப்பாக குறைஞ்சி போயிடும். அதனால அரிசியோட உளுந்து சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வாங்கிக்கோங்க. மிஷினில் அரைக்கிறதுக்கு முன்னாடி பச்சரிசி ஏதாவது கொடுத்து நீங்கள் அரைச்சி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம முறுக்கு மாவு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக அரைச்சி வந்துடும். அது மாதிரி எடுத்த முறுக்கு மாவை நம்ம சலிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பிணைய ஆரம்பிக்கணும். ஏன்னா சின்ன சின்ன அரிசி நிற்கும், அப்போ வந்து முறுக்கு வெடிக்க சான்ஸ் இருக்குது. எடுத்த மாவை சலிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு மாவு கூட எள்ளு அல்லது வந்து சீரகம், ஓமம் எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் சேர்த்து பிணைஞ்சிட்டு நீங்கள் ட்ரையாக இருக்கும் போதே மாவு வந்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உப்பு வந்து தெரிஞ்சிடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து புதுசாக இருக்கிறவங்க செஞ்சு பார்த்துக்கோங்க. அப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கும் நமக்கு வந்து முறுக்கில். கொஞ்சம் பத்தாதனால நான் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் தேங்காய் எண்ணெய் காய வச்சு ஊற்றுறேன். இதில் வெண்ணெய் நெய் எதுவுமே தேவைப்படாது. நான் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் ஒரு திருப்திக்காக ஊற்றுறேன். ஊற்றி நல்லா கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
நான் சொல்றதுலேயே உங்களுக்கு வந்து கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் கிளியரா வேணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன். அந்த வீடியோல எப்படி மாவு அரைக்கிறது, மாவு எப்படி மிஷின்ல கொடுக்கறது அப்படின்ட்டு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா சுத்தமா உங்களுக்கு வந்து எந்த ஒரு டவுட்டுமே இருக்காது, ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்கும். நீங்க அந்த வீடியோ போய் பாருங்க, இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா. இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு வந்து சேர்த்து பிணைஞ்சுக்கிடுவோம். தண்ணி ஊற்றும் போது நம்ம நிறையா ஊற்றிடக்கூடாது. மாவு பிணைய பிணைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றினா தான் முறுக்கு தேவையான அளவு மாவு வந்து நமக்கு சரியாக ஊற்றி பிணைய முடியும். இப்போ ரெண்டு படி நீங்கள் சுட போறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அரை அரை படியாக போட்டு நீங்கள் வந்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா புளிக்காமல் முறுக்கு செவந்து போகாமல் நல்லாயிருக்கும். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால மாவு புளிச்சு போக சான்ஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் பிணைஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. அது மாதிரி மாவு பிணைஞ்சதுக்கப்புறம் ஈர துணியை வச்சு நல்லா மூடி வச்சிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம அப்பப்போ நம்ம ஈரப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மேல் மாவு காயாமல் நமக்கு முறுக்கு வெடிக்காமல் வரும். பெரிய பெரிய முறுக்கா வேணும்னு சொன்னால் இது மாதிரி தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புழிஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அச்சச்சா பெரிய பெரிய முறுக்கா வரும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். முறுக்கு புளியறதுக்குமே நான் மரக்கட்டை தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் கை வந்து வலிக்காது நமக்கு. எவ்வளோ புளிஞ்சாலும் கை வந்து வலிக்காது. மரக்கட்டை யூஸ் பண்ணி செய்யும் போது நமக்கு வந்து கை வலியே இருக்காது. இப்போ முறுக்கு நல்லா புழிஞ்சிட்டு லாஸ்ட் எட்ஜை மட்டும் நல்லா நல்லா தட்டி விட்டுருங்க இதே மாதிரி. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டுக்கிடுவோம். அது மாதிரி தட்டிட்டு போடும் போது தான் எண்ணெயில் போட்டது நமக்கு பிரிஞ்சு வராது. பிரிஞ்சு வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. முறுக்கு வந்து நம்ம எப்பவும் சுடும் போது பழகுன சட்டியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பழகி வச்சிருக்க அந்த சட்டி பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பழகுன சட்டியில மட்டும்தான் நமக்கு முறுக்கு வந்து பிரிஞ்சு போகாம நம்ம போட்ட ஷேப்லேயே அப்படியே ரவுண்ட் ரவுண்டா நமக்கு வந்து முறுக்கு கிடைக்கும். அது மாதிரி தண்ணி அதிகமாக போனாலும் முறுக்கு வந்து பிரிஞ்சு போயிடும். உளுந்து அதிகமாக போனாலும் பிரிஞ்சு போயிடும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான் இருந்தால் கூட இதெல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் மொத்தமாக நான் வந்து வீணாக போயிடும். அதனால சின்ன சின்ன விஷயத்த பார்த்து கவனமாக செய்யும்போது நீங்கள் செய்கிற முறுக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தோடு நமக்கு வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். உளுந்தையும் கரெக்டான பக்குவத்தோடு வறுத்தா மட்டும்தான் முறுக்கு வந்து செகந்து போகாம நல்லா வெள்ளையா நமக்கு வந்து இருக்கும். எவ்வளவு நேரம் நீங்க வெண்ணெயில போட்டு வச்சிருந்தாலும் முறுக்கு வந்து வெள்ளையா இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தோட நீங்களும் முறுக்கு செஞ்சு பாருங்க. நமக்கு அருமையான முறுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே பக்குவத்தோட நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வரும். இது வந்து புழுங்கல் அரிசி முறுக்கு. நான் ஏற்கனவே தீபாவளி எப்போ வீடியோ போட்டிருந்தது. இதே மாதிரி நீங்களும் உடனே நீங்க அரைச்சி நீங்க செஞ்சிடலாம். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்க செஞ்சு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அந்த மாதிரி பச்சரிசி எடுக்கணும், கழுவி காய வைக்கணும், அந்த மாதிரி எந்த வேலையுமே இல்லை. அந்த மாதிரி உளுந்து வறுக்குன்ற வேலையும் கிடையாது. இது புழுங்கல் அரிசியும் பொட்டுக்கல்லையும் சேர்த்து அரைச்ச முறுக்கு. ரொம்ப மிக்சிலே நம்ம அரைச்சி ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மாதிரி நல்லா மொறு மொறு நமக்கு சூப்பராகவே கிடைக்கும். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செஞ்சு பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.